ப க ச த நி ப ம ப க ம ரே ச ச ப ம ரே ச த நி ப ம ப க ம ப ப ச நி ம ப நி ச க க ம ரே ச ச நி ச ப நி ம ப ம ரே ச நி ச ரே ம.
வணக்கம் நேர்களே, நம்ம திருநெல்வேலி வண்ணார்பேட்டையில் இருக்கிற ஜோஸ் அலுகாஸ்ல 60வது வருஷம் ஆனிவர்சரி கொண்டாடிட்டு இருக்காங்க. இது வரைக்கும் ஜோஸ் அலுகாஸ்ல 50க்கு மேல பிரான்ச்சஸ் வச்சிருக்காங்க. இந்த நாள் மட்டும் இல்லைங்க, இது தொடர்ந்து வர 60 நாட்கள்லையும் 2 கிராமுக்கு மேல நகை எடுக்கிறவங்களுக்கு நிச்சய பரிசும் கொடுத்துட்டு இருக்காங்க.
இப்போ jos alukkas நிறுவனம் 60வது ஆண்டு விழாவை முன்னிட்டு ஒரு சிறப்பான விழா ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. இந்த விழாவிற்கு வருகை புரிந்துள்ள திருநெல்வேலி பாராளுமன்ற உறுப்பினர் மரியாதைக்குரிய ராபர்ட் புரூஸ் அவர்கள் வந்திருக்கிறாங்க. திரு சங்கரபாண்டியன் மாவட்ட காங்கிரஸ் தலைவர் அவர்கள் வந்திருக்காங்க. வணக்கத்திற்குரிய துணை மேயர் திரு கே ஆர் ராஜு அண்ணன் வந்திருக்காங்க. இந்த விழாவிற்கு உங்கள் அனைவரையும் அன்போடு வருக வருக என வரவேற்று புத்துணர்ச்சி ஏற்ற உங்களை வரவேற்கிறோம்.
jos alukkas ஆரம்பிச்சு 60 ஆண்டு ஆக போகுது. இந்த 60 ஆண்டு நிகழ்ச்சி இதான் இங்கே நடந்துக்கிட்டு இருக்காங்க. இந்த நிகழ்ச்சிக்கு வருகை தந்த எல்லா அனைத்து ஸ்கூல் ஆசிரியர்களுக்கும் குழந்தைகள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம jos alukkas வந்து ஒரு 60 வருஷமா நம்ம பிஸ்னஸ் நடந்திருந்தாலும் அந்த ஒவ்வொரு நிகழ்ச்சிக்கு நம்ம ஏராளமான ஒரு அந்த அந்தந்த ஊருக்கு நம்ம ஒவ்வொரு ஹெல்ப் பண்ணிக்கிட்டு இருக்காங்க எங்கள் CSR மூலமா. அப்போ இந்த வருஷம் ஒரு 10 பள்ளிகளை தேர்ந்தெடுத்து அவங்களுக்கு தேவையான பொருட்கள் எல்லாமே வழங்கப்படுகிறது. அப்போ அதுக்காக வருகை தந்த ஹிந்து பிரைமரி ஸ்கூல் குஞ்சுவிளை Please come stage.
விழாவிற்கு நமது திருநெல்வேலி பாராளுமன்ற எம்பி அவர்களை ஒரு சில வார்த்தைகள் பேச அழைக்கிறேன்.
அன்பிற்கினிய அருமை சகோதரர், நம்முடைய விருந்தினராக என்னோடு கலந்து கொண்டிருக்கின்ற என்னுடைய பாசத்திற்கினிய சகோதரர் இந்த ஜாய் அலுக்காசுடைய அருமை தம்பி காமராஜ் அவர்களே, நெல்லை மாநகர் மாவட்ட காங்கிரஸ் கமிட்டியினுடைய தலைவர் என்னுடைய அருமை சகோதரர் சங்கரபாண்டியன் அவர்களே, ஜெயராஜ் மெட்ரிகுலேஷன் ஸ்கூலுடைய தாளாளர் அவர்களே, இங்கே வருகை தந்திருக்கின்ற காங்கிரஸ் பேர் இயக்கத்துடைய அருமை தலைவர்களே, பல்வேறு பள்ளிக்கூடங்களை சார்ந்த ஆசிரியர் பெருந்தகைகளே, உங்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய காலை வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். jos alukkas இந்தியாவில் மிகச்சிறந்த ஒரு நகை கடை நிறுவனம் என்பதை நாம் அனைவரும் நன்றாக தெரிந்து வைத்திருக்கின்றோம். ஏழை எளிய மக்களுக்கும் சாதாரண நடுத்தர மக்களுக்கும் உயர் வகையில் இருக்கின்ற மக்களுக்கும் தேவையான அனைத்து வகையான நகைகளையும் அனைத்து டிசைன்களிலும் உற்பத்தி செய்து பல்வேறுபட்ட தொழிலில் வளர்ச்சி அடைந்தாலும் அந்த தொழிலில் கிடைக்கின்ற ஒரு பகுதியை எடுத்து CSR fund என்கின்ற விதத்தில் பல்வேறு நலத்திட்ட உதவிகளை செய்வதற்கு நான் அவர்களை பாராட்டுகின்றேன். இந்த jos alukkas ஒவ்வொரு கிளையிலிருந்தும் ஒவ்வொரு பகுதிகளிலும் இந்த திட்டத்தை நிறைவேற்றி வருகின்றார்கள். பல நிறுவனங்கள் வருமானங்களை ஈட்டினாலும் மற்றவர்களுக்கு உதவி செய்கின்ற எண்ணம் வராது. ஆனால் jos alukkas அதிகமான உதவிகளை கல்வித்துறைக்கு, குறிப்பாக கல்வித்துறைக்கு அந்த உதவிகளை செய்து வருவதற்கு நான் அவர்களை பாராட்டுகின்றேன். ஜாஸ் அலுக்காஸின் சார்பில் இங்கே வருகின்ற மேனேஜர்களை பாராட்டுகின்றேன். எங்களுடைய பாராட்டுகளை வாழ்த்துக்களையும் உங்களுடைய நிறுவனர்களுக்கு தெரிவிக்கும்படி இந்த கூட்டத்தின் வாயிலாக சொல்லிக் கொள்கின்றேன். இன்றைய தினம் தேர்வு செய்யப்பட்டிருக்கின்ற சுமார் 5 பள்ளிக்கூடங்கள், 5-6 பள்ளிக்கூடங்களை நான் பாராட்டுகின்றேன். உங்களுடைய தேவைக்கு அவர்கள் இன்றைக்கு உதவுகின்றார்கள். இந்த மாவட்டத்தில் கல்வி பணியில் நீங்கள் அதிகமாக புரட்சிகளை ஏற்படுத்தி தலை சிறந்த தலைவர்களை உங்களுடைய பள்ளிக்கூடங்கள் மூலமாக உருவாக்க வேண்டும் என்று உங்களை நான் கேட்டுக்கொள்கின்றேன். இந்த நல்ல வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்த jos alukkas நிறுவனத்தாருக்கு நன்றியை கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
அதுக்கு அடுத்ததாக வணக்கத்திற்குரிய நெல்லை மாநகராட்சி துணை மேயர் திரு ராஜு அவர்களை பேச அழைக்கிறோம்.
60வது ஆண்டு விழாவை சிறக்க வருகை தந்துள்ளும் அண்ணாச்சியும் பாராளுமன்ற உறுப்பினருமான ராபர்ட் புருஷ் அண்ணாச்சி அவர்களே, காங்கிரசின் மாநகர மாவட்ட செயலாளரும் மாநகராட்சி என்னுடன் துணையாக நிற்கின்ற எங்கள் அண்ணன் சங்கரபாண்டியன் அவர்களே, என்னுடன் தொடர்ந்து நட்பில் இருக்கும் அட்வொகேட் காமராஜன் அண்ணன் அவர்களே மற்றும் இந்த நிறுவனத்தின் மேனேஜர் அவர்களே, வந்து காமர்ஸ் கமிட்டி சேர்ந்த நிர்வாகிகளே மற்றும் ஆசிரியர் பெருமக்களே, தலைமை ஆசிரியர் ஜெயமராஜன் அவர்களின் தலைமை ஆசிரியர் அவர்களே மற்றும் வந்திருந்த வேடிக்கையாளர் அவர்களுக்கும் காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இது ஒரு அருமையான நிகழ்ச்சி. திருநெல்வேலியில் ஒரு சிறப்பான கோல்டு வாடிக்கையாளருக்கு சிறந்த சலுகைகளை செய்து வரும் ஜாய் கோல்டு மேலும் வளர வேண்டும். நீங்கள் உங்கள் லாபத்தில் 1% இந்த 10 பள்ளிக்கூடத்துக்கு நீங்கள் வழங்குகிறீர்கள். ஏன்னா ஒரு மக்களுக்கு கல்வி கொடுக்கிறது இம்பார்ட்டன்ட் என்பதற்காக நீங்கள் இந்த கல்விக்கு முக்கியத்துவம் கொடுக்க நான் ரொம்ப பாராட்ட வேண்டிய விஷயம். ஏற்கனவே இந்த அரசும் கல்விக்கு நிறைய முக்கியத்துவம் கொடுத்து கூட 2 நாள் முன்னாடி tamil புதல்வன் திட்டம்னு ஒரு திட்டத்தை கூட தொடங்கி மாதம் 1000 ரூபா கொடுக்குறாங்க. கிட்டத்தட்ட 3,20,000 பேருக்கு, 3.20 லட்சம் பேருக்கு இந்த திட்டம் மூலமாக கொடுத்துருக்காங்க. ஏற்கனவே எப்பெல்லாம் திமுக அரசு தமிழகத்தில் வருதோ அப்பெல்லாம் நிறைய திட்டங்களை வகுத்து வருது. அதுவும் திருமண உதவி திட்டம்னு சொல்லி பெண்கள் படிக்க வேண்டும், திருமண உதவி திட்டம் 10,000 கொடுத்தாங்க, திருப்பி 25,000 கொடுத்தாங்க, திருப்பி இலவச பேருந்து பயணம், காலை உணவு திட்டம், புதுமை பெண் திட்டம் மூலமாக கிட்டத்தட்ட 3,28,000 பேர் இந்த மாதம் 1000 வாங்கியிருக்காங்க. இப்போ ஜென்ஸுக்கும் கொடுத்துட்டு இருக்கிறாங்க. ஆனால் கல்விக்கு தான் இந்த அரசு முக்கியத்துவம். நீங்களும் அதே நோக்கத்தில் உங்களுடைய நிர்வாகமும் இந்த கல்விக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும். நீங்கள் 10 ஸ்கூல் கொடுக்கீங்க, அடுத்த இன்னும் கூட 10 ஸ்கூல் கொடுங்க. எங்கள் மாநகராட்சியிலையும் 32 ஸ்கூலுமே நாங்கள் என்னெல்லாம் அடிப்படை தேவையோ, அதாவது மெட்ரிகுலேஷன் தனியார் பள்ளி எப்படி இருக்கோ அந்த ஈக்குவலுக்கு மாநகராட்சிகளும் அதோட 10 மடங்கு கூட தாங்க பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஏன்னா கல்வி தான் ஒரு கிராமத்தை வளர்க்கும், ஒரு குடும்பத்தை வளர்க்கும், ஒரு நாட்டை வளர்க்கும் முதன்மைப்படுத்த என்பதற்காக நாங்களும் கல்விக்கு முக்கியத்துவம் நீங்களும் கொடுப்பதற்கு உங்களுக்கு மனமார்ந்த நன்றியை தெரிவித்து உங்கள் நிறுவனம் மேல் மேலும் வளர என் மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அடுத்ததாக All India Advocate Federation vice president Thiru advocate Kamaraj அவர்களை அன்போடு பேச அழைக்கிறோம்.
அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இந்த சிறப்பான ஜோஸ் ஆலுக்காஸினுடைய 60வது அனிவர்சரியினுடைய நிகழ்விற்கு வருகை தந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கக்கூடிய எங்கள் நெஞ்சமெல்லாம் நிறைந்திருக்கக்கூடிய அருமைக்குரிய அண்ணன் திருநெல்வேலி பாராளுமன்றத்தினுடைய உறுப்பினர் வழக்கறிஞர் அருமைக்குரிய அண்ணன் ராபர்ட் புருஸ் அவர்களே, மற்றும் இங்கு வருகை தந்திருக்கக்கூடிய நமது திருநெல்வேலி மாவட்டத்தினுடைய வணக்கத்திற்குரிய துணை மேயர் அருமைக்குரிய அண்ணன் KR Raju அவர்களே, மற்றும் இங்கு வருகை தந்திருக்கக்கூடிய திருநெல்வேலி மாநகர் மாவட்டத்தினுடைய காங்கிரஸ் கமிட்டியினுடைய தலைவர் அருமைக்குரிய அண்ணன் சங்கரபாண்டியன் அவர்களே, அருமைக்குரிய இளைஞர் காங்கிரசினுடைய மாநில பொதுச் செயலாளர் அருமைக்குரிய தம்பி ஜெகநாதன் அவர்களே, மற்றும் இங்கு வருகின்றிருக்கக்கூடிய காங்கிரஸ் பேர் இயக்கத்தினுடைய அனைத்து நிர்வாகிகளுக்கும் மற்றும் இங்கு வருகின்றிருக்கக்கூடிய அனைத்து பள்ளிகளுடைய தாளாளர் மற்றும் தலைமை ஆசிரியர் அவர்களுக்கும் என் முதல்கண் காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். ஒரு சிறப்பான நிகழ்வு. ஏன்னா கர்ம வீரர் காமராஜர் வழிவந்து இன்று கல்விக்காக தங்களுடைய லாபத்திலே ஒரு குறிப்பிட்ட சதவீதத்தினுடைய பணத்தினை CSR ஃபண்டாக வைத்து வருடம் வருடம் சுமார் ஒரு கடைக்கு 60 லட்சம் ரூபாய் வீதம் எல்லா கல்வி நிறுவனங்களுக்கும் சிறப்பாக செய்து கொண்டிருக்கக்கூடிய அருமைக்குரிய சகோதரர் நம்முடைய ஜோஸோடைய மேலாளர் பிரமோத் சார் தான் சொல்லணும். ரொம்ப ஆக்டிவா ஒவ்வொரு ஸ்கூலுக்கும் இன்ஸ்பெக்ஷன் போய் அந்த ஸ்கூல்ஸுக்கு என்னென்ன தேவை அப்படிங்கிறத அதை அறிந்து அதற்கு ஏற்றாற் போல அந்த ஸ்கூலுக்கு வந்து எல்லா விஷயத்தையும் செஞ்சுக்கிட்டு இருக்கிறத வந்து நாங்கள் வந்து கடந்த ஒரு 5 வருட காலமா நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். ரொம்ப சிறப்பான பணி. இந்த பணி மென்மேலும் வளர வேண்டும். அதே போல இந்த கடையினுடைய வியாபாரம் சிறந்து விளங்க வேண்டும் என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.
அடுத்ததாக மாநகர மாவட்ட காங்கிரஸ் தலைவர் திரு சங்கரபாண்டியன் அவர்களை அன்போடு பேச அழைக்கிறோம்.
jos alukkas நிறுவனத்தினுடைய சார்பாக கல்வி உபகரணங்கள் வழங்க நிகழ்ச்சிக்கு தலைமை வகிக்கின்ற திருநெல்வேலி நாடாளுமன்ற உறுப்பினர் அருமைநாச்சி ராபர்ட் புருஷ் அவர்களே, வருகின்ற வணக்கத்துக்குரிய துணை மேயர், நற்பணி காரியங்கள் நிறைய செய்த நாயகர் ராஜு அவர்களே, நம்முடைய நிறுவனத்துடைய மேலாளர் பிரமோத் அவர்களே, இந்த நிகழ்ச்சிக்கு ஏற்பாடு செய்து எங்களெல்லாம் அழைத்து வந்திருக்கின்ற வழக்கறிஞர் மட்டுமல்ல, எந்த பிரச்சனை என்றாலும் முன்னின்று நடத்துகின்ற அருமை சகோதரர் வழக்கறிஞர் காமராஜ் அவர்களே, வருகின்ற தேசிய நெஞ்சங்களே, பெரியோர்களே, தாய்மார்களே, பத்திரிகை துறை நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் மாநகர் மாவட்ட காங்கிரஸ் கமிட்டி தலைவர் என்ற முறையில் வருகிறேன் வரவேற்கிறோம். நான் இப்போ வந்ததுக்கு பிறகு தான் தெரியும், திருநெல்வேலியில் நிறைய பெரிய பெரிய நகைக்கடைகள்லாம் இருக்குது. இந்த மாதிரி ஓப்பனாக எந்த நகைக்கடையிலையும் இந்த நிகழ்ச்சி நடத்துறது இல்லை. இந்த மாதிரி ஒரு jos alukkas நிறுவனம் பெரிய அளவில் நிறுவி உலகம் முழுவதும் இருக்குது. ஆனால் திருநெல்வேலியில் இப்போ தான் நம்ம பார்க்குறோம். அதான் மேனேஜர்கிட்ட கேட்டேன், எப்படி இதுன்னா அவங்க லாபத்தில் ஒரு பங்கு வந்து இந்த மாதிரி ஒரு ஸ்கீமுக்கு எல்லாம் பண்ணுறாங்க. அதை நம்ம துணை மேயர் சொன்னார், புதுமை திட்டம்னு. இது வந்து நம்முடைய பெருந்தலைவர் காமராஜர் ஆட்சி காலத்திலிருந்து கல்வி திட்டம், கல்வி உபகரணங்கள், பள்ளிக்கூடம் எல்லாம் கொடுத்த அந்த காமராஜர் வழியில நம்முடைய jos alukkas நிறுவனம் தொடர்ந்து வழிபடுது. அதே மாதிரி நம்முடைய எம்பி அவர்களை பற்றி இங்கே சொல்லணும். இப்போ நீங்கள் புதுசாக இந்த மாதிரி திட்டத்தை வச்சிருக்கீங்க. அவர் நான் பார்த்த நாடாளுமன்ற உறுப்பினர்ல அவர் எம்பி வீட்டில் வந்து யார் வந்தாலும் காலையில் உணவு, மதிய உணவு, இரவு உணவு ஒரு தவசு போட்டு அப்படி ஒரு வேலை நடந்துகிட்டு இருக்கு. அதனால இந்த நிகழ்ச்சி ஒரு ஒரு கோர்வையா இருக்கிறது. உங்கள் நிறுவனம் மென்மேலும் வளர வேண்டும். மிகவும் திருநெல்வேலி மாவட்டத்திலே மிகவும் சிறப்பிட வேண்டும். இந்த நம்ம அருமை சகோதரர் மேலாளர் இருக்கின்ற வகையில வியாபார ரீதியாகவும் நீங்கள் முதன்மை நிறுவனமாக உங்கள் நிறுவனம் வர வேண்டும் என்று இறைவனை வேண்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம், ஜெயஹிந்த்.
கரஸ்பாண்டன்ட் ராஜேஸ்வரி அவர்களை அன்போடு பேச அழைக்கிறோம்.
அனைவருக்கும் வணக்கம். இங்கே சிறப்பு விருந்தினராக வந்திருக்கும் திரு ராபர்ட் ப்ரூஸ் அவர்கள் மத்தியில் எனக்கு பேசுவதற்கு வாய்ப்பு கொடுத்ததற்கு மிகவும் நன்றி. மேடையில் இருக்கும் மற்றும் சுற்றி இருக்கும் அனைவருக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். திரு ராபர்ட் ப்ரூஸ் அவர்கள் எங்கள் ஊருக்கு கரைச்சுத்து புதூருக்கு எங்கள் உறவினர் வீட்டுக்கு வந்துள்ளார்கள். நான் அறிவேன், மிகவும் சந்தோஷம். இந்த jos alukkas இப்பொழுது 2 கடைகளாக திகழ்கிறது. ஒன்று டவுனில் இருக்கிறது, இப்பொழுது இங்கே வண்ணார்பேட்டையில் ஆரம்பித்துள்ளார்கள். நாங்கள் இதுவரைக்கும் இந்த கடையில் வந்திருக்கும் போது பார்க்கும்போது எந்தெந்த டிசைன்ஸ் எங்கெங்கே மாடர்னாக நியூவாக இன்வென்ட் பண்ணுறாங்களோ எல்லாமே நம்ம இங்கே பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அவங்களுடைய ஹாஸ்பிட்டாலிட்டி நல்ல ஒரு ஹாஸ்பிட்டாலிட்டி கொடுப்பாங்க. எல்லா கிரெடிட்டும் போனால் நம்ம manager Pramod and all the staffs எல்லாம் நல்லா welcome பண்ணுவாங்க. இந்த சேரிட்டி ஒவ்வொரு வருஷமும் அவங்க செய்கிறாங்க, இந்த பள்ளிக்கூடங்களுக்கெல்லாம் செய்கிறாங்க. இன்னொன்று இந்த வெள்ளம் மற்ற ஏதாவது டிசாஸ்டர் வரும்போதும் அவங்க செய்கிறாங்க, முன் வந்து செய்கிறாங்க. நாங்கள் என்ன செய்யணும் என்ன செய்யணும்னு எங்கள்கிட்ட கேட்பாங்க. எங்களுக்கு இங்கே ஒரு tamil மீடியம் ஒரு ஸ்கூல் இங்கே இருக்குது திருநெல்வேலிக்கு. அதுவும் ஒரு ரொம்ப வீக்காக இருந்தனால அதுக்கும் எங்களுக்கு போன வருஷம் ஹெல்ப் பண்ணாங்க. அனைவரும் நீங்கள் நிறைய கஸ்டமர்ஸை கூட்டிகிட்டு வந்து அவங்க ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. இந்த விழா இவ்வளவு சிறப்பாக நடப்பதற்கு காரணம் இங்கே உள்ள கஸ்டமர்ஸ் அண்ட் மேனேஜர் தான். இது வாழ்வாங்கு வாழணும், பல ஆண்டுகளை அவங்க சந்தித்து நிறைய சேரிட்டி நல்லா பண்ணணும்னு சொல்லிட்டு வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
Thank you madam.
வந்திருந்த சிறப்பு விருந்தினர்கள் அனைவரையும் சிறப்பு சேர்க்கும் நேரம் இது. jos alukkas நிறுவனம் திருநெல்வேலியின் மேலாளர் பிரமோத் சார் அவர்கள் அனைவருக்கும் சால்வை அணிவிக்க வரவேற்கிறோம்.
முதலில் திரு பிரமோத் சார் அவர்கள் திருநெல்வேலி பாராளுமன்ற உறுப்பினர் திரு ராபர்ட் புருஸ் ஐயா அவர்களுக்கு பொன்னாடை போர்த்து மகிழ்கிறார்கள். அதனைத் தொடர்ந்து வணக்கத்திற்குரிய துணை மேயர் திரு KR Raju அண்ணன் அவர்களுக்கு திரு பிரமோத் சார் அவர்கள் பொன்னாடை போர்த்து மகிழ்கிறார்கள். அதனைத் தொடர்ந்து All India Congress Committee joint செக்ரட்டரியும் All India Advocate Federation vice பிரசிடென்ட்டுமான திரு காமராஜ் அண்ணன் அவர்களுக்கு பொன்னாடை போர்த்து மகிழ்கிறார்கள். தொடர்ந்து மாநகர் மாவட்ட காங்கிரஸ் தலைவர் திரு சங்கரபாண்டியன் அவர்களுக்கு பொன்னாடை போர்த்துகிறார்கள்.
அதனைத் தொடர்ந்து Rajeswari madam, Jaya Rajesh matric CBSE பள்ளி திசையன்விளை தாளாளர் அவர்களுக்கு பொன்னாடை போர்த்துகிறார்கள். Thank you madam, thank you. அனைவருக்கும் jos alukkas சார்பில் நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். பல்வேறு பள்ளிகளுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்குகிறோம். அந்த வகையில் இன்று சிறப்பு விருந்தினர்கள் அனைவருக்கும் சார்பில் அவர்கள் கையால், அவர்களது பொன்னான கைகால் பள்ளிகள் அனைவருக்கும் வரிசையாக நாம் நலத்திட்டம் வழங்கியிருக்கிறோம். முதலில் ஹிந்து பிரைமரி ஸ்கூல் குஞ்சிவிளை. இந்த ஸ்கூலுக்கு என்ன பண்றாங்கன்னா டெஸ்க் அண்ட் பெஞ்ச் 7000 மதிப்பு, ஒனிடா 43 இன்ச் 21,000. சிறப்பு விருந்தினர்கள் அனைவரும் கையாலும் பெறுவது மகிழ்ச்சி. துணை மேயர் சொல்வது போல கல்விக்கு முக்கியத்துவம் கொடுத்த ஜோஸ் ஆலுக்காஸுக்கு நன்றி. பள்ளி சார்பில் பெற்றுக்கொள்கிறார்கள். Thank you. பள்ளி சார்பில் jos alukkas நிறுவனத்திற்கு நன்றி. 20 குடும்பங்கள் வாழ்வில் ஒரு முன்னேற்றம் அடைய போகிறது. அப்படி ஒரு வாழ்வில் முன்னேற்றம் அடைய 20 குடும்பங்களுக்கு jos alukkas தையல் மிஷின் வழங்கியது. இந்த இருவருமே ரொம்ப மகிழ்வுள்ள நபர்களாக இருக்காங்க. ஏன்னா இன்னைக்கு வந்த சிறப்பு விருந்தினர்கள் அனைவரும் ரொம்ப ராசியானவர்கள். அவர்கள் கையால் பெறுவதே ஒரு
1600க்கும் கொடுத்திருக்காங்க.
ஆக மொத்தம் 1,97,700 ரூபாய் மதிப்பில் நலத்திட்ட உதவிகள் வழங்கப்படுகிறது. வணக்கத்திற்குரிய துணை மேயர் நெல்லை மாநகராட்சி திரு KR Raju அவர்களுக்கு jos alukkas சார்பில் நினைவு பரிசு வழங்கப்படுகிறது. ஆல் இண்டியா காங்கிரஸ் கமிட்டி மெம்பரும் joint secretary all India advocate federation vice president Thiru Kamaraj அவர்களுக்கு jos alukkas சார்பில் நினைவு பரிசு வழங்கப்படுகிறது. மேடம் அவர்களுக்கு திரு பிரமோத் சார் நினைவு பரிசு வழங்குகிறார்கள். அவர்களுக்கு jos alukkas சார்பில் ஒரு நினைவு பரிசு வழங்கப்படுகிறது. இந்த விழா இன்னைக்கு Jose ஆலுக்காஸின் 60வது ஆண்டு விழா கொண்டாட்டம். இந்த ஜோஸ் ஆலுக்காஸில் வந்து வாடிக்கையாளர்களுக்கு பல்வேறு ஆஃபர்கள் வழங்குறாங்க.
ஜோஸ் அலுகாஸ்ல 60வது ஆனிவர்சரிக்கு வந்திருக்க எல்லாருக்கும் வணக்கம். இப்போ நம்ம சார் கிட்ட பேட்டி எடுத்து கொஞ்சம் கேள்விகளும் தெரிஞ்சுக்கலாம். சார், எத்தனை வருஷமா ஜோஸ் அலுகாஸ்க்கு வந்துட்டு இருக்கீங்க? ஃபர்ஸ்ட் வணக்கம், உங்க பேரு?
என் பேர் பாஸ்கரன். நாங்கள் வந்து விஸ்டம் வே வெல்ஃபேர் ட்ரஸ்ட் என்று ஒரு ட்ரஸ்ட்டை நடத்தி கொண்டிருக்கிறோம். முதியோர் இல்லத்தில் நடத்தி கொண்டிருக்கிறோம். நாங்கள் ஒரு 10 வருஷத்துக்கு மேலாக ஜோஸ் ஆலுக்காஸ் பிரான்ச்சுக்கு எல்லா பிரான்ச்சுக்கும் நாங்கள் போவோம். என்னுடைய மகன் வந்து துபாயில் குடும்பத்தோட அவங்க வேலை செய்து குடியிருக்கிறாங்க. என்னுடைய எல்டர் சிஸ்டர் வந்து அவங்க நியூயார்க்கில் ஃபேமிலியோட குடியிருக்கிறாங்க. ஜோஸ் ஆலுக்காஸில் நாங்கள் எப்பவும் இது ஒரு எங்களுடைய கடை மாதிரி நாங்கள் இந்த கடைக்கு வந்து செல்வோம். மிகவும் ஆசீர்வாதமாக இங்கே பொருட்கள் வாங்கும்போது அதை அணியும் போதும் ரொம்ப ஆசீர்வாதமாக சந்தோஷமாக இருக்கிறது. நாங்கள் எப்பவும் இந்த சார் வந்து எங்களுடைய ட்ரஸ்ட்டுக்காக 10 டேபிள் கொடுத்தாங்க, 10 பெஞ்சஸ் கொடுத்தாங்க. அடுத்து கிளினிக் ஹாஸ்பிட்டல் கட்டில் வந்து ஒரு 5 கட்டில் கொடுத்துருக்குறாங்க. வாஷிங் மிஷின் கொடுத்தாங்க. இன்னும் ஏழை மக்களுக்காக நாங்கள் ட்ரஸ்ட் நடத்தி கொண்டிருக்கிறோம். எங்களுடைய சொந்த பில்டிங் வந்து வன்னிக்குந்தத்தில் இருக்கிறது. அங்கே ரூரல் ஏரியாவில் அங்கே வரக்கூடியவங்களுக்காக கம்ப்யூட்டர் ட்ரைனிங், அது நாங்கள் தையல் ட்ரைனிங், இந்த மாதிரியெல்லாம் இடவசதியோடு செய்து கொடுத்து கொண்டிருக்கிறோம். ஜோஸ் ஆலுக்காஸும் நாங்களும் ரொம்ப நெருங்கிய நண்பர்களாக உறவினர்கள் போல நாங்கள் இருக்கிறோம். இன்னும் சொல்ல போனால் எங்களுக்கு மலையாளத்திலிருந்தும் நாங்கள் பொண்ணு எடுத்திருக்கிறோம். அதனால கேரளாவும் எங்களுக்கு ரொம்ப சொந்தம்தான். இங்கே வந்து எப்பொழுதும் ஒரு சந்தோஷமாக இங்கே இருக்கிற பணியாளர்கள் வந்து மிகவும் எண்ணுவத்தோடு ஃப்ரெஷ்ஷாக உற்சாகமாக எங்களை மக்களை கஸ்டமர்ஸை வரவேற்று அவங்களுக்கு வேண்டிய எல்லா வெரைட்டிஸையும் அவங்க காண்பிக்கிறாங்க, எல்லா மாடல்களையும் காண்பிக்கிறாங்க. அது மிகவும் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நாங்கள் கேரளாவுக்கு லூலு ஷாப்பிங் போயிருந்தோம். அப்பவும் நாங்கள் ஜோஸ் ஆலுக்காஸ் இந்த ஷோரூமை பார்த்து உள்ளே போயிட்டு பார்த்துட்டு நாங்கள் பேசிட்டு வந்தோம். திருநெல்வேலியில் இந்த ஜோஸ் ஆலுக்காஸ் வந்து ஒரு கஸ்டமர்களுக்கு ஒரு அற்புதமான ஒரு நேர்மையான ஒரு நல்ல நிர்வாகமாக நடந்து கொண்டிருக்கிறது. நான் அதற்காக ஆண்டவருக்கு நன்றி செலுத்துகிறேன். அவர்கள் இந்த நகை வியாபாரம் செய்தாலும் கூட அவர்கள் ஏழை எளிய மக்களுக்கு அவர்கள் வந்து அவர்களுக்கு தேவையான உதவிகளை செய்து வருவது இந்த நமக்கும் இந்த சமுதாயத்துக்கும் கஸ்டமர்ஸுக்கும் ரொம்ப மகிழ்ச்சிகரமான ஒரு காரியமாகும். வேற
நன்றி சார், நன்றி. குட் மார்னிங் மேம், வணக்கம், உங்க பேரு?
எந்த ஊர்ல இருந்து வந்திருக்கீங்க?
Vannikonendal government higher secondary school HM.
அவங்க ஸ்கூல்ஸ்க்கு நிறைய ஹெல்ப் பண்ணியிருப்பாங்க, அது உங்களுக்கு எவ்வளோ யூஸ்ஃபுல்லா இருக்கு?
Vannikonendal அரசு மேல்நிலைப் பள்ளியில் தலைமை ஆசிரியராக பணிபுரிந்து வருகிறேன். என்னுடன் எங்கள் பணியாற்றும் ஆசிரியர்களும் வந்துள்ளார்கள். எங்கள் பள்ளியில் முதலில் வேலை பார்த்த திரு மோகன் என்பவர் என்ற ஆசிரியர் மூலமாகத்தான் எங்களுக்கு இந்த கடையினுடைய அறிமுகம் எங்களுக்கு கிடைத்தது. முதலில் அந்த சாருக்கு நான் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அந்த சாரினுடைய ரெகுலர், அவர் இந்த கடையினுடைய ரெகுலர் கஸ்டமர். அதன் மூலம் எங்கள் பள்ளிக்கு சில உதவிகளை பெற்றுத்தருமாறு கேட்டுக்கொண்டதன் பேரில் அவர் மூலமாக எங்கள் பள்ளிக்கு 40 பெஞ்ச் டெஸ்க்கும் ஒரு பிரிண்டர் ஆகியவை வழங்கப்பட்டது. அந்த ஊரக பகுதியில் உள்ள எங்கள் மாணவர்களுக்கு அது மிகவும் பயனுள்ளதாக இருக்கிறது. ஏனெனில் எங்கள் பள்ளியில் 670 மாணவர்கள் இருக்கின்றனர். தேவையான பெஞ்ச் டெஸ்க்குகள் இன்றி மிகவும் சிரமப்பட்டு வந்தனர். அதனால் இவர்கள் கொடுத்து வழங்கிய 40 செட்டு பெஞ்ச் டெஸ்க்கு எங்கள் பள்ளிக்கு மிகவும் உதவியாக இருக்கிறது. இதற்காகவே நான் இந்த நிறுவனத்திற்கு மிகுந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். தொடர்ந்து அரசு பள்ளிகளுக்கு தாங்கள் கடையின் மூலம் செய்யக்கூடிய இந்த உதவிகள் மிகப்பெரிய மாணவர்களுக்கு மிகப்பெரிய வாழ்வின் வளர்ச்சியை கொண்டு செல்லும் என்பதில் ஐயமில்லை. எனவே தொடர்ந்து இந்த முயற்சி நடக்கும்போது அவர்களுக்கு நாங்கள் உறுதுணையாக இருப்போம் என்பதை கூறிக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
Thank you. Hi, வணக்கம். உங்க பேரு?
அஸ்மிதா ஸ்ரீ மருதபாண்டியன்.
எந்த ஸ்கூல்ல இருந்து வந்திருக்கீங்க?
அரசு மேல்நிலைப்பள்ளி வன்னிக்கோனேந்தல்.
எத்தனா ஸ்டாண்டர்ட் படிச்சிட்டு இருக்கீங்க?
நான் 12th standard படிச்சுட்டு.
உங்களுக்கு ஜோஸ் அலுகாஸ்ல இருந்து நிறைய ஹெல்ப் பண்ணியிருப்பாங்க, அது உங்களுக்கு எவ்வளோ யூஸ்ஃபுல்லா இருக்கு?
ஜோஸ் அல்காஸ்லேருந்து எங்கள் ஸ்கூலுக்கு பெஞ்சு டெஸ்க்கு எல்லாம் கொடுத்தாங்க. அது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. ஸ்கூலுக்கு வந்து நிறையா ஸ்டூடெண்ட்ஸில் கொஸ்டின்லாம் கேட்டாங்க. அது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. ப்ரைஸ்லாம் கொடுத்தாங்க. பெஞ்ச் டெஸ்க் எல்லாம் கொடுத்தாங்க. அதெல்லாம் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு.
எந்த மாதிரிலாம் கொஸ்டின்ஸ் கேட்டு என்னெல்லாம் ப்ரைஸஸ் கொடுத்தாங்க?
ஜென்ரல் கொஸ்டின் கேட்டாங்க. திருக்குறள், tamil, இங்கிலீஷ், நிறையா கிராமர் எல்லாம் கேட்டாங்க. நிறைய யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு இப்போ கேட்ட கொஸ்டின் எல்லாமே.
Okay, thank you.